இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் அதிராம்பட்டினம் நகராட்சி தக்குவாப்பள்ளி மீன் மார்க்கெட்டினுடைய மீன் நிலவரம்
உங்களுக்கு வர்றான்.
நம்ம மெய்தி அவர் விளக்குறாரு. ஆ மெய்தியை சொல்லுங்கள், இந்த வாவல் மீன் எவ்வளவு?
போன ஐவால ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு இன்னைக்கு.
ஐவாவல் ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபா இன்றைக்கி வந்துருச்சு. இந்த வாவல் எவ்வளவு?
இதெல்லாம் எட்நூறுரூவா ஏழுநூறுவான்னு கொடுக்குறோம்.
ஏழ்நூறுவா வந்திருக்கு.
ஏழுநூறுவான்னு கொடுக்குறோம்.
காளை மீன்
காலை மீன் அறநூற்றம்பது ரூபாய்க்கு வந்துருக்கு.
அறநூற்றம்பது ரூபா.
எழுநூற்றம்பது ரூபாய் இருந்து இன்னைக்கு அறுநூத்தம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு.
அறநூற்றம்பது ரூபாய்க்கு வந்திருக்கு.
கொடுவா அறநூறுவா,
கொடுவா அறநூறுவா.
கூழ அறநூறுவா.
ம் அந்த வாவல்
இதோட ஆயிரம் ரூபா கொடுக்குறோம். பெருசு எல்லாமே இல்லை பெரிய
ஆயிரரூவா. இறாலு இறாலு நானூறுரூவா.
நாலு நானூறுரூவா, ஐநூறுவா நானூறுரூவா.
பண்ணா மீன்
வல்லாமீன் இரநூத்தம்பது ரூபா, ஐம்பது.
இரநூத்தம்பது.
அஞ்சில் நானூறுரூவா.
அஞ்சலை நானூறுரூவா. கனவா எவ்வளோ தம்பி?
கிலோ முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா ஒரு கிலோ. மத்தி மீன் இரநூறுவா.
மத்தி இரநூறுவா கிலோ.
முந்நூறுரூவா.
கெண்டை முந்நூறுரூவா.
வஞ்சிரம் ஐநூற்றம்பது ரூபா.
இது என்ன மீன்?
அமுரு ஐநூறுரூவா.
அமுரி எவ்வளவு? ஐநூறுரூவாங்க. பாறை நானூற்றம்பது ரூபா. மீன் எவ்வளோ தம்பி?
கிலோ முந்நூறுரூவா ஐயா. முந்நூறு ப்ளஸ் நானூறு.
முந்நூறுரூவா.
பெருசாக இருந்தால் நானூறு, சின்னதாக இருந்தால் முந்நூறுரூவா.
ரெண்டு ஒரு கிலோ எவ்வளோ? அறநூறுவாயா? சரி. சின்ன காலை நானூறுரூவா சொல்கிறாப்புல.
விரதம்லாம் கிடையாது.
அஞ்சலை நானூறுரூவான்னு சொல்கிறாருங்க.
வாவல் விலை கூட கிலோவே இரநூறுவா கொடுங்க.
சங்கரா எவ்வளோ தம்பி? கிலோ இரநூறுவாயா? கிழக்கு மீன் எவ்வளவு?
கிழக்கு மீன் ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா. இது கொடுவாச்சேரி எவ்வளவு?
கிலோ முந்நூறுரூவா இரநூத்தம்பது தருவேன்.
வேறு முந்நூறுரூவா இரநூத்தம்பது ரூபான்னு கொடுப்பாருங்க.
இது கிழக்கு முடி.
ஆ சீலா ஒரு கிலோ நானூற்றம்பது ரூபாயா? விராமீன் எவ்வளோ காக்கா ஒரு கிலோ?
அறநூறுவா.
அறநூறுவா. விரா மீன் துடிக்க துடிக்க இருக்குங்க.
ரெண்டு மீன் ரெண்டரை கிலோ இருக்குது.